புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதியில் தேர்தல் விதிமுறைகளை மீறி காங்கிரஸ் மற்றும் திமுகவினர் வாக்கு சேகரித்து அராஜகத்தில் ஈடுபட்டதால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது. புதுச்சேரி மாநிலம் நெல்லித்தோப்பு தொகுதியில் இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இத்தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் திரு நாராயணசாமி தேர்தல் விதிமுறைகளை மீறி வாக்குச்சாவடிக்குள் சென்று வாக்கு சேகரித்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் முன்னாள் காங்கிரஸ் எம்எல்ஏ ஜான்குமார் தமது ஆதரவாளர்கள் மற்றும் திமுகவினருடன் வாக்காளர்களை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொள்வதாகவும் புகார் எழுந்தது. இதனை கண்டித்தும் அவர்களை உடனடியாக வெளியேற்றக் கோரியும் அஇஅதிமுக வேட்பாளர் திரு ஓம்சக்தி சேகர் மற்றும் கழகத்தினர் ஏராளமானோர் சாரம் பகுதியில் உள்ள வாக்குச்சாவடி அருகே சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு வந்த காவல்துறையினர் நாராயணசாமிக்கு ஆதரவாக செயல்படுவது போல் கழகத்தினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் இது தொடர்பாக செய்தி சேகரிக்கச் சென்ற பத்திரிகையாளர்களிடம் காவல்துறையினர் கடுமையாக நடந்து கொண்டனர். இதனால் மயக்கமடைந்த செய்தியாளர் ஒருவர் ஆம்புலன்ஸ் வாகனம் மூலம் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் நாராயணசாமி உள்பட அவருடைய சக எம்எல்ஏக்களையும் பாஞ்சு பேராக சென்று ஒவ்வொரு பூத்திலுமே சென்று அராஜகமாக அங்கே வாக்காளர்களை பூத்திலே சென்று நிற்கின்ற வாக்காளர்களை மிரட்டுவதும் அச்சுறுத்துவதும் அங்கே நேரடியாக பணம் கொடுப்பதும் போன்ற செயல்களில் ஈடுபட்டார்கள். அராஜகம் செய்வதை தடுக்கின்ற வகையில் நாங்கள் இந்த அரசு ஆட்சியாளர்கள் தட்டி கேட்க வேண்டும், தடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் அடையாளமாக இங்கே ஒரு ஐந்து நிமிட மறியலை செய்தோம். அதற்கு காவல்துறை வந்து எங்களை அடிக்காத குறையில் எங்களை தள்ளினார்கள். காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் நிச்சயமாக பதில் சொல்ல பதில் சொல்ல வேண்டும்.
காங்கிரஸ் வேட்பாளர் நாராயணசாமிக்கு ஆதரவாக காவல்துறையினர் செயல்படுவதால் அங்குள்ள வாக்காளர்கள் பெரும் அச்சத்துடன் காணப்படுவது மட்டுமின்றி புதுச்சேரியில் பெரும் பதற்றமும் நிலவி வருகிறது.